வணக்கங்க. நான் வந்து இருபத்தி நாலாம் தேதி மே வந்து ஃப்ரைடே பஹ்ரைன் வரேன்னு சொல்லியிருந்தேன். அதில் நிறைய பேர் இன்ட்ரெஸ்ட் காட்டியிருக்கீங்க. இப்போ லொக்கேஷன் ஃபிக்ஸ் ஆகிடுச்சு. ஹோட்டல் ராமி கிராண்ட் அப்படின்னு ஒரு ஹோட்டல் சீஃப் மாலுக்கு ஏத்தாப்புலேயே இருக்குது. இருபத்தி நாலாம் தேதி மே ஃப்ரைடே நாலரை மணிக்கு உங்களை அங்கே சந்திக்கிறேன். உங்களுக்கு என்ன அங்கே பார்க்கணுன்னு தோணுன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர் இல்லாட்டா கொடுத்துருக்கிற இமெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. George S கால்சனோட richest man இன் பாபிலானை பற்றி பேசிகிட்டு இருந்தேன். ஜேமி சைமன்ஸ் இறந்ததுனால ஒரு நாளைக்கு அதை பிரேக் விட்டேன். ஜேமி சைமன்ஸை பற்றி உங்களுக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் நேற்று கொடுத்தேன். ஜேமி சைமன்ஸ் அவர் சக்ஸஸ்ஃபுல் ஆனதுக்கு என்னெல்லாம் ஃபார்முலா அப்படின்னு சொன்னதை உங்கள்கிட்ட பேசினேன். திரும்பி ஃபைவ் லாஸ் ஆஃப் கோல்டுக்கு போவோம். ஜார்ஜ் கால்சன் என்ன சொல்கிறாருன்னு பார்ப்போம். இந்த செகண்ட் லா வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் திரும்பி உங்களுக்கு வார்னிங்கு, கோல்டுனா பணம், பணம்னா கோல்டு நைன்டீன் டுவெண்ட்டீஸில். இந்த புஸ்தகம் நைன்டீன் டுவெண்ட்டீஸில் எழுதப்பட்டது. ஆக்சுவலாக நடந்த கதை வந்து த்ரீ தௌசண்ட் இயர்ஸ் அகோ. அதனால் தி ரிச்சஸ்ட் மேன் இன் பேபிலானில் அவர் கோல்டுனா பணத்தை சொல்கிறார். So the second law of gold என்ன சொல்கிறாருன்னா, gold diligently multiplies for those who put it to profitable use. அதாவது பணத்தை கரெக்டான சமயத்தில் கரெக்டான இடத்துல இன் ப்ராஃபிட்டபுளாக யூஸ் பண்ணுறவங்களுக்கு தங்கம் குட்டி போட்டுக்கிட்டே இருக்கும். தங்கம் குட்டி போட போட உங்களுக்கு லாபம் ஜாஸ்தியாக இருக்குது. அதனால் பணத்தை நீங்கள் ப்ராஃபிட்டபுளாக யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்கிறாரு. ரியல் எஸ்டேட்டை பற்றி முன்னாடியே பேசிட்டேன், அதனால் ரியல் எஸ்டேட்டை பற்றி நான் பேசலை. தங்கத்தையோ பணத்தையோ ப்ராஃபிட்டபுளாக யூஸ் பண்ணுறதுங்கிறது essentially important for multiplication. This law suggests that gold, like any asset, must be utilised to generate returns. பணங்கிறது சும்மா பேங்க்கில் தூங்கினா போகாது, பேங்க்கு இனஃப் ரிட்டர்ன்ஸ் கொடுக்காது. அதனால் அந்த பணத்தை நம்ம கரெக்டாக டிப்ளாய் பண்ணி அதுலேருந்து ரிட்டர்ன்ஸ் ஜெனரேட் பண்ணணும். இந்த காலத்தில் நீங்கள் தங்கம் சும்மா வாங்கி வச்சுருந்தாலே கவர்மெண்ட் எக்ஸஸாக நோட் அடிக்கிறதுனால உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ் வருது. எமர்ஜென்சி கேஷை மட்டும்தான் நீங்கள் கோல்டாக வச்சுக்கணும். நானூறு கிராம்னு சொன்னதை இப்போ அதை இரநூறு கிராம் தங்கமாக்கிட்டேன். அதனால் இரநூறு கிராமுங்கிறது எமர்ஜென்சி, அது இன்ஃப்ளேஷன்னால் வர ரிட்டர்ன்ஸ் வந்தால் போதும்.
மற்ற பணத்தை நீங்கள் கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணணும். இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு நார்மலாக மூணு மாதிரி இடம் இருக்கும். ஒன்று ரியல் எஸ்டேட்டு. ரியல் எஸ்டேட்டை பற்றி டீட்டெயில்டாக இந்த வீடியோலேயே பேசிட்டேன். ஆனால் அதனால் இன்றைக்கி இருக்கிற சர்க்கம்ஸ்டான்ஸில் ரியல் எஸ்டேட் நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை. காலங்கள் மாறினா, சுச்சுவேஷன் மாறினா, நம்பர்ஸ் மாறினா நம்ம டெஃபினட்டாக ரியல் எஸ்டேட்டை ஒரு அசட் கிளாஸாக மா பார்ப்போம். ஜான் மேனார்ட் கீன்ஸ் சொன்ன மாதிரி, when the facts change, I change my mind sir, what do you do? Ground லெவலில் கணக்குகள் வேறு மாதிரி மாறி நம்மளுக்கு ப்ராஃபிட்டபுளாக இருந்தால் ரியல் எஸ்டேட்டையும் நாளைக்கு கன்சிடர் பண்ணுவோம். பட் இப்போ போன அஞ்சு வருஷமாக ரியல் எஸ்டேட் ப்ராஃபிட்டபுளாக இல்லை, அதனால் நம்ம கன்சிடர் பண்ணலை. அதனால் any asset has to generate return more than the rate of inflation. Inflation நாலுலேருந்து ஆறு பர்சன்ட்டுக்குள்ளே இருக்குது அக்கார்டிங் டு கவர்மெண்ட். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டு எயிட் பர்சன்ட் இருக்குது மார்க்கெட்டில். அது ஒரு பேஸ்கெட் ஆஃப் குட்ஸை மெஷர் பண்ணால். ஆனால் நீங்கள் இன்றைக்கி வீடு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ரெண்ட்டுங்கிற பேரில் ஒன் ஆர் டூ பர்சன்ட் தான் வரும். இதனால தான் இதை நீங்கள் எடுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். இதை தவிர உங்களுக்கு ரெண்டு மெத்தடு தான் இருக்குது. கடன் கொடுத்தீங்கன்னா வட்டி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுத்தீங்கன்னா திரும்பி ஃப்ரெண்டுகிட்டேருந்து காசை கலெக்ட் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். அதை ரைட் ஆஃப் பண்ணிடலாம். ஆங்கிலத்தில் ஒரு சேயிங் உண்டு, I had a friend, I had some money, I gave me my money to my friend, I asked my friend for my money, I lost my friend, I lost my money. இதெல்லாம் சேஃபான டிரான்சாக்ஷன் கிடையாது. லெண்டிங்கிறது பேங்க் மூலமாகவோ இல்லை ஒரு பத்திரத்தை வாங்கிட்டு டாக்குமெண்ட்டோட ப்ரோனோட்டோட வாங்கினீங்கன்னா தான் அது கடன். ஈவன் செக் வாங்கின்னு கொடுத்தாலும் நாளைக்கு பவுன்ஸ் ஆகிடுச்சுன்னா கலெக்ட் பண்ண முடியாது. அதனால் நம்ம பிஸி கேரியரில் இருக்கிறதுனால டெட் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸுங்கிறது ஃபிக்ஸட் டெபாசிட்டோ பாண்டோ இல்லாட்டா mutual funds with debt instruments, இது அதில் கிளாஸு கிடையாது. இதில் எது கரெக்டுங்கிறத பார்த்து உங்கள் அட்வைஸரை வச்சு நீங்களே சூஸ் பண்ணிக்கங்க. இதுதான் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட். இன்னொன்று, கவர்மெண்ட்டுக்கே நீங்கள் கடன் கொடுக்கலாம், ஏழு பர்சன்ட் வட்டி வரும். அது பெட்டர் தென் ரியல் எஸ்டேட்டில் போடுறது. ஃபார்மல் செக்டரில் நீங்கள் வட்டி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து பர்சன்ட் இன்கம் டேக்ஸ் பிடிப்பாங்க. அதனால் இன்கம் டேக்ஸ் பிளானிங்கிறது ரொம்ப important part of your debt asset. இவ்வளோ டீட்டெயில்டாக அவர் சொல்லியிருக்க மாட்டார். அப்போ இன்கம் டேக்ஸ் பெரிய விஷயம் கிடையாது. பட் இன்றைக்கி அது கம்ப்ளீட்டாக இவால்வ் ஆகிடுச்சு.
அதனால் இன்னொன்று வழி, நீங்கள் ஒரு கம்பெனியில் பிஸ்னஸுக்கு பார்ட்னர் ஆகலாம். இது லிஸ்டட் கம்பெனியாக இருக்கலாம், அன்லிஸ்டட் கம்பெனியாகவும் இருக்கலாம். லிஸ்டட் கம்பெனினா எப்போ வேணாலும் விற்று நீங்கள் பணத்தை வெளில வந்துட முடியும். அன்லிஸ்டட் கம்பெனினா நீங்கள் இன்னொரு பையரை கண்டுபிடிச்சி அவருக்கு அசட்டையும் ரிஸ்கையும் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம்தான் வெளில வர முடியும். அது அவ்வளோ சுலபம் இல்லை. அதனால் அன்லிஸ்டட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா நாளைக்கு பொட்டன்ஷியலாக மாட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதனால் அன்லிஸ்டட் கம்பெனியில் போடாதீங்க. சில பேர் ரிலையன்ஸ் ரீட்டைலை ஹையர் ப்ரைஸில் வாங்கிட்டு என்றைக்காவது பப்ளிக் இஷ்யூ வரும்னு போட்டாங்க. ரிலையன்ஸே அந்த ஸ்டாக்கை திரும்பி சீப்பாக வாங்கிட்டு இந்த ஸ்மால் இன்வெஸ்டரை காலி பண்ணிட்டாங்க. இதனால் அவங்களுக்கு பெரிய லாஸு. அதனால் டெஃபினட்டாக இந்த மாதிரி லிஸ்டட் நம்மளை மாதிரி மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, அப்பர் மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க அன்லிஸ்டட் ஸ்டாக்லேயே தான் போடாமல் லிஸ்டட் கம்பெனிலேயே போடுங்க. லிஸ்டட் கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணால் நீங்கள் டெய்லி போய் பிஸ்னஸை கவனிக்க வேண்டாம், கணக்கை பார்க்க வேண்டாம், லாப நஷ்டம்னு பார்க்க வேண்டாம். ஆனால் இதே ஒரு பார்ட்னர்ஷிப்பில் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா உங்கள் வேலையை விட்டுட்டு அது பின்னாடியே சுற்றணும். Investing gold wisely allows it to grow and multiply over time. பணத்தை நீங்கள் கேர்ஃபுல்லாக கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ஓவர் பீரியட் ஆஃப் டைம் அது நல்லா க்ரோ ஆகும். இப்போ நீங்கள் ஐடிசியே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு நான் சொன்னேன், நூற்றி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கே சொன்னேன். ஒரு வருஷத்துக்கு பதினாறு ரூபா டிவிடெண்ட் வருது. நீங்கள் பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவா போட்டிருந்தீங்கன்னா வருஷத்துக்கு ஆயிரத்தி இரநூறுவா உங்களுக்கு வரும். அது பத்து பர்சன்ட் ரிட்டர்ன். அதையும் டிலிஜென்ட்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிகிட்டே போயிருந்தீங்கன்னா இப்போ நூறு share ஐடிசி இன்றைக்கி அட்லீஸ்ட் நூற்றி இருபத்தஞ்சு share ஐடிசியாக மாறி இருக்கும். இன்றைக்கி ஐடிசி விலை நானூற்றி முப்பது. நூற்றி இருபத்தஞ்சு ஷேருக்கு பதினாறு ரூபானா ஆயிரத்தி அறநூறு ப்ளஸ் முந்நூறு நானூறு, மாதம் ரெண்டாயிரம் ரூபா வரும். அதனால தான் நான் அவர் சொல்கிறாரு, investing in gold, investing gold பணத்தை கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா அது க்ரோவும் ஆகும், உங்களுக்கு மல்டிப்ளை ஆகும். இது வெறும் ஐடிசியை மட்டும் இந்த ஆள் ரெக்கார்டு மாதிரி சொல்கிறான்னு நினைக்காதீங்க. இது வந்து கர்நாடகா பேங்க்கு பல இடத்துல இது ஒர்க் அவுட் ஆகிருக்கு. அதனால் இந்த லா உங்களுக்கு என்ன புரிய வைக்க ட்ரை பண்ணுறாங்கன்னா, very profitable opportunities for investing மணிங்கிறது ரொம்ப ரேராக எப்போவாது தான் வரும். அதை நம்ம தான் பார்த்து எப்போ வருதுன்னு பார்த்து கரெக்டாக பிடிச்சி உள்ளே போட்டுக்கணும். இந்த லாவோட ஒரு டெரிவேட்டிவ் என்னென்னா, கோல்டு பணத்தை ஸ்டாக்னண்ட்டாக வச்சிங்கன்னா இது ஜெனரேட் வெல்த்து ஜெனரேட் பண்ணாது. அதனால் பணத்தை வேலைக்கு போட்டிங்கன்னா தான் பணம் வேலை செஞ்சு உங்களுக்கு ரிட்டர்ன் கொடுக்கும். ஆனால் முன்னையாவது ஸ்டாக்னண்ட்டாக கோல்டை வச்சுருந்தீங்கன்னா தங்கம் வேல்யூ அப்படியே ரீட்டைன் பண்ணியிருக்கும். இன்றைக்கி கவர்மெண்ட் இஷ்டத்துக்கு கம்ப்யூட்டர் மூலமாக நோட் அடிக்கிறதுனால நீங்கள் சும்மா காசை பேங்க்கில் வச்சுருந்தீங்கன்னா வேல்யூ இறங்கிடும். அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஃபிக்ஸட் டெபாசிட்டில் அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். நீங்கள் ஒரு நூறுரூவாய்க்கு அஞ்சு பர்சன்ட் ரிட்டர்ன் எவ்வளோன்னு போட்டு பார்த்துட்டு அன்றைக்கி நூறுரூவாய்க்கு எவ்வளோ அரிசி, இன்றைக்கி அந்த நூற்றி இருபத்தஞ்சி ரூபாய்க்கு எவ்வளோ அரிசின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நஷ்டம் கிளியராக புரியும். அதனால் சும்மா வீட்டில் பேங்க்கில் வச்சுட்ருக்கிறதுங்கிறது தவறு. அதனால் ஆஸ் அன் இண்டிவிஜுவல் நீங்கள் கரெக்டாக டிசிஷன் எடுத்து வெல்த்து அக்யூமுலேட் பண்ணணும் ஓவர் பீரியட் ஆஃப் டைம். இந்த பணத்துக்கு பல மடங்கு மல்டிப்ளை ஆகிறதுக்கு பொட்டன்ஷியல் இருக்குங்கிறது கரெக்டான விஷயத்த சொல்கிறது சட்டம். இந்த கடைசியாக இந்த சட்டம் என்ன சொல்ல வருதுன்னா, நம்மளுக்கு ஆக்டிவாக மேனேஜ் பண்ணி பணத்தை இன்வெஸ்ட் பண்ணாதான் நீங்கள் லைஃப்பில் சக்ஸஸ்ஃபுல்லாக இருப்பீங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷனை தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ப அனுப்புங்க, அவங்கள பார்க்க வற்புறுத்துங்க. இந்த புஸ்தகத்தை நீங்கள் டெஃபினட்டாக படிக்கணும். நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.